ஹேட்ரிக் ஹண்ட்ரட் ட்ரோஸ் என்னோடய ஃபஸ்ட்டு மூணு படத்துக்கு இதுக்கு என்னை வாழ்த்தின எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகள் மனதுக்கு காரணம் நான் இல்லைங்க நீங்கள் தான் நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட் உங்கள் வீட்டில் ஒருத்தன என்னை பார்த்ததுக்கு இதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க நன்றியை தவிர்த்து ரொம்ப நன்றிங்க தமிழ் மக்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள் இந்த சமயத்தில் எனக்கு வாய்ப்பளித்த ஜெயம் ரவி சார் ஐஸ்வர்ய கணேஷ் சார் அகோரம் சார் ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் அர்ச்சனா கல்பாத்தி மேம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அதுக்கப்புறம் என்னோடய டேரக்டர்ஸ் அஸ்வத் குமாரி முத்து கீர்த்தீஸ்வரனுக்கு தேங்க்ஸ் இதை தாண்டி ஐ உட் லைக் டு தேங்க் மை தெலுங்கு ஆடியன்ஸ் கேரளா கர்நாடகா ஓவர்சீஸில் Dubai, Malaysia, Singapore, UK, North America.